வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சுகமாக இருக்கீங்களா? இன்றைக்கும் ஒரு காணொலியில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. எப்படி சுகமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் நல்ல சுகம். இன்றைக்கு வந்து உங்களுக்கு ஒரு சின்ன காணொலி தான். ஒரு கோப்பி Cappuccino நாங்கள் கடையில் போய் குடிக்காமல் வீட்டையே எப்படி செய்து வச்சு குடிக்கிறன்றது அதான் பார்க்க போகிறோம். நான் பாருங்க, இதால் ரெண்டு கரண்டி மேசக்கரண்டி நெஸ்காஃபே எடுத்து வச்சுக்கேன். அதே மாதிரி இதால் இதே மேசக்கரண்டியால் ஒரு நாலு கரண்டி சீனி போட்டு நாங்கள் இதை அடிப்போம். அடி அதே மாதிரி ரெண்டு மேசக்கரண்டி சுடு தண்ணி நல்லா கொதி தண்ணி விடுவோம். விட்டு இதை அப்படியே நல்லா அந்த முட்டை அடிக்கிற இதால் அப்படியே அடிங்கோ, நல்ல நுரையாக வரும். இப்படி அடித்து கொண்டு வர நல்லா அந்த கரண்டியால் கரைச்சி போட்டும் நாங்கள் கட்டுறேன். இது இப்படி கரண்டியால் கரைச்சி போட்டும் இப்படி நல்லா அடி கரைச்சி போட்டு சீனி கரையிற வரை கரைச்சி போட்டு அப்படியே இந்த இதால் அடிக்க அவங்க வரும். கொஞ்ச நேரம் அடிக்கணும், ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் இதை நல்லா அடிக்கணும். நாங்கள் நாங்கள் கடைக்கு போகல, வீட்டையே இது செய்து ஃப்ரிட்ஜில் வச்சு நாங்கள் தேவைக்கேற்ப நேரம் எடுத்து குடிக்கலாம். போட்டு போட்டு பாலை காய்ச்சி இப்படி அடித்து கொண்டு வர இந்த நல்ல இதாக ஒரு நல்ல ஒரு கடைசி ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் இதை அடிக்கணும் நல்லா. பாருங்க, ஃபுல்லாக அடித்து போட்டு பார்ப்போம். இப்படியே அடிச்சு கொண்டுருங்கோ. இது இப்படியே அடித்து கொண்டு இருக்கணும். நான் அந்த முட்டை அடிக்கிற அந்த இதெல்லாம் நான் அடிக்கிறேன். இப்படியே கை விடாமல் அப்படியே அடித்து கொண்டு இருக்கணும். தேய்க்கிற சுடு தண்ணி காணாடி விட்டு விட்டு அடிங்கோ. நீங்கள் இது வந்து கேக் அடிக்கிற அந்த மிஷினாலே அடிக்கலாம். அதான் டக்குன்னு அடிச்சிடலாம். அப்புறம் இப்படி க்ரீமுங்க வந்துட்டுது க்ரீமாக. நான் இதால் இனி திருப்பி இதுக்கு வந்து திருப்பி நல்லா கேக் அடிக்கிற இதெல்லாம் அடிக்க போகிறேன். இது கருவேரமாக அடிச்சுட்டு இருக்கணும். அஞ்சு பத்து நிமிஷம் இதை அடிக்கணும். பாருங்க, இப்போ நான் கேக் அடிக்கிற மிஷினாலாம் நான் அடிக்கிறேன். அப்படியே அடித்து கொண்டு இருக்க என்ன நல்ல க்ரீமுங்க க்ரீமாக வரும். பார்ப்போமா?
இந்த பாருங்க, இந்த அளவு க்ரீம் காணுமென்றாலும் நீங்கள் குடிக்கலாம். ஆனால் நல்லா க்ரீமாக வந்தால் தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் குடிக்கிற Cappuccino மாதிரி இவ்வளோ க்ரீமாக வருது. நீ இதுக்கு மேலேயும் பேரும் நல்லா க்ரீமாக கூட அடிக்க இல்லை அடிச்சுட்டு பார்ப்போம். இந்த பாருங்க, இவ்வளோ க்ரீமாக வந்துட்டு பாருங்க. இப்படி அடித்தா சரி, அடித்தா நாங்கள் கடையில் குடிக்கிற Cappuccino குடிக்கலாம். வீ பாருங்க, நீங்கள் Cappuccino போடுவோம். இதுக்கு உங்களுக்கு தேவைக்கேற்ப இனிப்புக்கேற்ப மாதிரி சீனியை போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு போட்டுட்டு இதுக்குள்ள நாங்கள் அடித்து வச்ச இந்த Cappuccino cream இருக்குது தானே பாருங்க. இது நீங்கள் அப்படியே ஃப்ரிட்ஜுக்கு ஒரு கிழமை மட்டும் யூஸ் பண்ணலாம், அதுக்கு மேலேயும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஒரு இதில் ஃப்ரிட்ஜில் வச்சு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எவ்வளோ அடுத்து எடுத்து யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி. இதுக்கு நான் பால் காய்ச்சி வச்சுறேன். இதுக்கு விட்டு உங்களுக்கு தேவைக்கேற்ப மாதிரி விட்டு இது வந்து நீங்கள் கு குளிர் காப்பியும் அந்த குளிராக குடிக்கிற காப்பியும் போடலாம். ஐஸ் கட்டியெல்லாம் போட்டு அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் பாருங்க, நாங்கள் இங்கே பாருங்க இவ்வளோ கிரீமாக இருக்குண்டு Cappuccino உடனடியாக ரெடி. நாங்கள் கடைக்கு போய் இங்கே பேக்கரிக்கு போய் குடிக்க போய் குடி குடிக்க தேவையில்லை. இங்கே வீட்டையே ரெடிமேட்டாக நாங்கள் செய்து குடிக்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் விரும்பினா க்ரீம் போடலாம். நாங்கள் என்ன தான் வந்துட்டேன் பாருங்க. இந்த க கஃபே உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு நம்புகிறேன். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோவில் சந்திப்போம்.